قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون؟
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل <clears throat> ضلالة في النار. بعد، رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எமது மதரசா அல்லிம்னில் இஸ்லாம் என்கின்ற கற்கை நெறியில் ஆறாவது அமர்விலே நாங்கள் இப்பொழுது இருக்கிறோம். ஃபிக்ஹ் பாடத்தில் ஆறாவது அமர்வாக நாங்கள் படிக்கவிருப்பது சென்ற வகுப்பில் உதுவுடைய சிறப்புகள், உதுவினுடைய சட்டங்கள், அதை செய்முறை விளக்கங்களை எல்லாம் பார்த்தோம். அதே தொடரில் இன்று நாங்கள் பார்க்க இருப்பது காலுறையின் மீது மசுகு செய்தல் தொடர்பான பாடம். இது உங்களோட சிலபஸ் புத்தகத்திலே வந்திருக்கும். இது மிக முக்கியமாக பேசப்பட வேண்டிய ஒரு சுன்னா, சமூகத்தில் அறிமுகப்படுத்தப்படாத அல்லது பின்தங்கிய ஒரு சுண்ணாவாக இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதற்கு நிறைய காரணங்கள் இருக்கிறது. இந்த சுண்ணாவை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊரில் இருக்கும் பொழுது சரி, ஊரில் இல்லாத வெளியூருக்கு பயணம் செல்கின்ற போதும் சரி, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய காலுறையின் மேலே மசுகு செய்யக்கூடிய வழக்கத்தை வைத்திருந்தார்கள். அதற்கு ஆதாரமாக குர்ஆனும் எங்களுக்கு உதுவுடைய பகுதியை சொல்கின்ற நேரம் வம்சஹூ பி ருஊசிக்கும் வ அர்ஜுலக்கும் என்று சொல்கிற மாதிரி இன்னொரு கிராத் முறைப்படி வ அர்ஜுலிக்கும் இலல் கபைன் என்று வருது. வ அர்ஜுலக்கும் இலல் கபைன் என்று சொன்னால் கால கழுவுற சட்டம் சில அறிஞர்கள் சொல்கிறாங்க. வ அர்ஜுலிக்கும் என்று சொன்னால் அது வந்து என்னது, மசஹுடைய சட்டம் என்று சொல்லி அறிஞர்கள் சொல்கிறத பார்க்குறோம். இந்த வசனத்தில் நாங்கள் விளங்கக்கூடியது வந்து நாங்கள் ஏற்கனவே உதுவுடைய பாடத்தை பார்த்தோம். சூரத்துல் மாஇதாவினுடைய 6வது வசனம். அந்த வசனத்தில் யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா கும்தும் இலஸ் ஸலாத்தி ஃபக்ஸிலு உஜூஹக்கும் வ ஐதியக்கும் இலல் மராஃபிகி வம்சஹு பிருஊசிக்கும் வ அர்ஜுலக்கும் இலல் கஅபைன் அப்படின்னு வருது. வ அர்ஜுலக்கும் என்று வந்தால் நஸ்பு வச்சு அந்த லாமுக்கு ஃபத்தஹா வச்சு வந்தால் அந்த இடத்துல நாங்கள் என்ன செய்கிறோம்? அந்த இடத்துல வந்து எப்படி முன்னுக்கு வந்து உஜூஹக்கும் வ ஐதியக்கும்னு வந்துச்சோ, உங்களுடைய முகங்கள் உங்களுடைய இரண்டு கைகள்னு வந்துச்சோ, அதே மாதிரி அர்ஜுலக்கும் என்று எடுக்கலாம். கால்களையும் நீங்கள் கழுவணும்னு வரணும். இல்லை நீங்கள் காலை மசு செய்ய தலையை மசு செய்யுங்க, அதே மாதிரி அர்ஜுலிக்கும்னு நீங்கள் அது அத்துஃப் பண்ணினால் காலை நீங்கள் கழுவுறதில்லை, காலை வந்து நீங்கள் மசு செய்யுங்கன்னு வரணும். ஏன்னா ஷியாக்கள் வந்து காலை கழுவ மாட்டாங்க. ஷியாக்கள் வந்து காலை மசு செய்கிறது அவங்களுடைய விளக்கம். காலை கழுவுறது ஷியாக்கள்கிட்ட இல்லை, உதுவில் காலை மசு செய்வாங்க. இந்த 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 அர்ஜுலிக்கும் வாசிக்கிறது. ஆனால் கிராத் வந்து அர்ஜுலக்கும் இருக்குது. அர்ஜுலிக்கும்னு நீங்கள் எடுத்துக்கொண்டால் அது வந்து மசுகுடைய சட்டம் தான் இன்னைக்கு வரும். அர்ஜுலிக்கும் நீங்கள் ஓதினா அர்ஜுலக்கும்ன்றது தான் சரியான ஓதல். என்னது ஏண்டா அப்படித்தான் வரும். இது பா வந்திக்கிறது தலைக்குத்தான், பிர் ஊசிக்கும் தலையை கொண்டுன்றதுக்கு தான் அந்த பா வந்திக்கிறே தவிர அர்ஜுலிக்கும்னு இன்னைக்கு நாங்கள் முன்னுக்கு பார்த்து தான் என்ன செய்யணும், மீளணும். அப்படின்னா உஜூஹக்கும் வ ஐதியக்கும் அதே மாதிரி அர்ஜுலக்கும், சரிதானே? அப்படித்தான் இஸ்லாமிய அறிஞர்கள் தப்சீர் கலையுடைய உலமாக்கள் சொல்கிறத நாங்கள் பார்க்குறோம். சரி, அப்போ இந்த காலுறையின் மீது மசு செய்வது வந்து ஒரு முத்தவாத்திரான பெரும்பான்மையான எல்லாராலும் அறியப்பட்ட ஹதீஸ். கிட்டத்தட்ட இமாம் அஹமத் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறாங்க, இந்த மசு சம்பந்தமாக கிட்டத்தட்ட 40 ஹதீஸுகள் வந்திருக்கிறத எங்களுக்கு இமாம் அஹமது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா அவங்க சொல்கிறத நாங்கள் பார்க்குறோம். ஹதீஸ் முத்தவாத்திர் என்று சொல்லக்கூடிய அந்த மசு செய்யக்கூடிய பாபில் வரக்கூடிய ஹதீஸ் ஹதீஸ் முத்தவாத்திர், முத்தவாத்திரான ஹதீஸாக என்னது அல் மஸ்உ அலல் ஹுஃபைன், காலுறையின் மீது மசு செய்தல் என்ற சட்டத்தை இஸ்லாமிய அறிஞர்கள் பதிவு செய்து இருக்கிறத நாங்கள் பார்க்குறோம். சரி, இது வரக்கூடிய ஹதீஸுகள் கிட்டத்தட்ட 40 ஹதீஸுகள் சம்பந்தமாக வந்திக்குது. சரி, இப்போ நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஹதீஸ் புகாரில் வரக்கூடிய முகீரா பின் ஷுஅபா ரதியல்லாஹு அன்ஹு அவருடைய ஹதீஸ். அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவத்தா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உது செய்கிறாங்க. காலல் முகீரா ஃபஅஹ்வைது லிஅன்ஸிஅ ஹுஃபை, நான் அவருடைய ஹுஃபை காலுறையை கலட்டுவதற்காக குனிந்தேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு உதவி செய்கிறாங்க. ஃபகால் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தஅஹுமா ஃபஇன்னி அத்ஹல்துஹுமா தாஹிரத்தைனி ஃபமஸ அலைஹிமா. ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, விடுங்க, நான் வந்து என்ன செஞ்சுக்கிறேன், காலுறையை நான் போட்டிக்கிறது அணிஞ்சிக்கிறதெல்லாம் சுத்தமாகத்தான். அப்போ ஏற்கனவே நான் தூய்மையான நிலையில தான் ஒது செஞ்ச நிலையில தான் நான் என்ன செஞ்சேன், அந்த காலுறையை நான் அணிந்து கொண்டேன், அதனால் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலுறைக்கு மேலால் மசகு செய்தார்கள் என்று சொல்லி முகீரா பின் ஷுஅபா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த ஹதீஸ் புகாரியில் முஸ்லீமில் வரக்கூடிய ஆதாரபூர்வமான ஒரு முத்தவாத்திரான ஹதீஸாக இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். சரி, அதே போல் இன்னொரு பகுதி என்னன்னு கேட்டால், இந்த மசுகுடைய சட்டம், மசுகுடைய நிபந்தனை எப்படி இருக்குன்னு கேட்டால், இந்த ஹதீஸை வச்சே அதே மாதிரி வேறு வேறு ஹதீஸ்களை நாங்கள் வச்சு எடுக்கிற முடிவு எப்படின்னு கேட்டால், உங்களோட பாட திட்டத்திலையும் தந்திக்கிறாங்க மசூடைய நிபந்தனைகள் என்ன. முதலாவது, அணியும் போது சுத்தமாக இருத்தல். அப்படின்னா உதுவோட ஏற்கனவே ஒரு உது செஞ்ச நிலையில் அவர் அணிஞ்சிக்கணும், சுத்தமான நிலையில். அடுத்தது, அந்த ஹுஃபுல என்னது அசுத்தங்கள் அப்படின்னா தொழுகையை முறிக்கக்கூடிய அப்படியான அசுத்தங்கள் இல்லாமல் இருக்கணும். குறிப்பிட்ட நேரத்தை தாண்டாமல் இருத்தல். ஏன்னா வேறு ஹதீஸுகளை நாங்கள் பார்க்கலாம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுஃப் அணிவதற்காக நேரங்களை என்ன செஞ்சுக்கிறாங்க, வச்சுக்கிறாங்க. ஹுஃப் அணிகிறதுக்கான நேரங்கள். இது வந்து ஹதீஸ் சஃப்வான் பின் அஸ்ஸால் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், அமரனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா குன்னா சஃபரன் அல்லா நன்சிய ஹிஃபாஃபனா ثلاثة أيام ولياليهن إلا من جنابة ولكن من غائط وبول ونوم. எங்க சஃப்வான் பின் அஸ்ஸால் என்று சொல்லக்கூடிய நபித்தோழர் சொல்றாரு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு ஏவினாங்க, நாங்கள் ஒரு பயணத்தில் இருந்தோம், 3 நாளைக்கு, 3 பகல் 3 இரவுகள், 3 நாளைக்கு எனது எங்களோட ஹுஃபுகளை காலுறைகளை நீங்கள் கலட்ட வேண்டாம். இல்லா மின் ஜனாபா, நீங்கள் ஜனாபத் ஏற்பட்டால் என்ன செய்யுங்க, கலட்டுங்க. ஆனால் மலம் சிறுநீர், தூக்கம் இவைகளுக்கெல்லாம் என்னது உது முறிக்கக்கூடிய காரியங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன செய்ய தேவையில்ல, உங்களோட ஹுஃபை நீங்கள் கலட்ட தேவையில்ல அப்படின்னு சொல்லி சஃப்வான் பின் அஸ்ஸால் என்று சொல்லக்கூடிய நபித்தோழர் அறிவிக்கிறார். அதே மாதிரி பாருங்க, அந்த ஹதீஸ் சஃப்வான் பின் அஸ்ஸால் ரதியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் திருமிதியில் வருது. திருமதி, நசாயி, இப்னு மாஜா போன்ற கிரந்தங்களில் வருது. திருமிதியில் 96, நசாயில 127, இப்னு மாஜால 478. சரி, அதே மாதிரி பாருங்க, முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸ் அலி பின் அபி தாலிப் ரதியல்லாஹு அன்ஹு ஹதீஸ், அலி ரதியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடியது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகீமுக்கு ஊர்வாசிக்கு ஒரு நாளையும் முசாஃபிருக்கு பிரயாணிக்கு வந்து 3 நாட்களையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மஸ்ஹுல ஏற்படுத்தினார்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது புகாரியில் வார்த்தை பார்க்குறோம்.
புகாரியில் வருது, கிதாபு தஹாரான்ற பாடத்தில் 276வது இலக்கத்தில் வருது. சரி, அப்போ இந்த ஹதீஸ் அடிப்படையாக வைத்து தான் இங்கே அவங்களுக்கு நாங்கள் நிபந்தனை போட்டிக்கிறாங்க அவங்களோட புத்தகத்தில், குறிப்பிட்ட நேரத்தை தாண்டாமல் இருத்தல். ஊரில் தங்கி இருப்பவர் ஒரு நாள் ஒரு இரவு, அதாவது 24 மணித்தியாலங்கள். பிரயாணி 3 இரவுகளுடன் 3 நாட்கள், அப்படின்னா கிட்டத்தட்ட 72 மணித்தியாலங்கள். சரிதானே? இதுதான் நிபந்தனை. அப்போ ஒரு நாளைக்கு என்ன செய்யலாம்? அவர் காலுறையின் மீது மசூல் செய்து கொள்ளலாம். அந்த காலுறையை அவர் போட்டிக்கிற காலுறைன்னு சொல்கிறது என்ன? காலை மறைக்கக்கூடிய, கரண்டை வரைக்கும் உள்ள பகுதியை மறைக்கக்கூடியது. அது சொக்ஸாகவும் இருக்கலாம், அல்லது பூட்ஸாகவும் இருக்கலாம், சப்பா ஷூவாகவும் இருக்கலாம். ஆனால் அந்த உதுவுடைய பகுதி, காலை கழுவுற அந்த பகுதியில் மறைக்கக்கூடியதாக இருக்க வேண்டும் என்றுதான் இஸ்லாமிய அறிஞர்கள் சொல்கிறாங்க. சில நேரம் அது வந்து சில சின்ன ஓட்டைகள் இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. ஏன்னா சஹாபாக்களுடைய ஹுஃபுகள் நிறைய என்னது கிழிஞ்ச நிலையில் பிஞ்ச நிலையில் கூட இருந்திருக்குது. அதனால் உது செஞ்சுட்டு நாங்கள் ஹுஃபை அந்த சொக்ஸை அணிஞ்சாலோ அல்லது பூட்ஸை அணிஞ்சாலோ அந்த ஷூவை அணிஞ்சாலோ என்னது நல்ல உயரமான ஒரு ஒரு அந்த உதுவுடைய பகுதியில் மறக்கக்கூடிய நிலையில் அந்த அது அணியப்பட்டால் என்ன செய்யலாம்? அதற்கு வந்து என்ன செய்யலாம்? மசுகு செய்யலாம் என்பதுதான் அறிஞருடைய கருத்து. அது சும்மா சொல்லலை, அதுக்கும் ஆதாரங்கள் ஹதீஸ்கள் அடிப்படையில் தான் அது சொல்லப்படுது. சரி, குறிப்பு பாருங்க. காலுறைகளை அணிந்த பின் <clears throat> சிறு தொடக்கு ஏற்பட்டு ஆரம்பத்தில் மசு செய்த நேரத்திலிருந்து அதன் நேரம் கணிக்கப்படும் அப்படின்னு சொன்னால், எப்போ ஸ்டார்ட் கணக்கு எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தா, நீங்கள் காலுறையை அணிஞ்ச நேரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகாது. நீங்கள் ஃபஜ்ர் தொழுகைக்காக உது செஞ்சுட்டு காலுறை அணிஞ்சிட்டீங்க, அணிஞ்சத்திலிருந்து டைம் ஸ்டார்ட் ஆகாது. டைம் எப்போ ஸ்டார்ட் ஆகும்னா, நீங்கள் மறுவ எப்போ 1க்கு 2க்கு போனீங்க அப்படியான அந்த நேரம், திருப்பி நீங்கள் உது செய்யறதுக்காக உது முறியறதுக்கான ஒரு நேரம் எப்போ ஏற்பட்டுச்சோ அப்போ தான் அந்த நேரத்தில் கிட்டத்தட்ட ஒரு 8 மணிக்கு நீங்கள் பாத்ரூம் போயிட்டு வந்தீங்க, உது செய்யணும். அப்போ அந்த நீங்கள் எப்போ உங்களுக்கு சிறு தொடக்கு ஏற்படுதோ உது முறியுதோ அந்த நேரத்திலிருந்து தான் என்னது டைம் ஸ்டார்ட். அப்போ அதிலிருந்து ஒரு நாள் நீங்கள் பார்க்கணும்ன்றது தான் நாங்கள் இதிலிருந்து விளங்குறோம். இதுதான் அது ஒரு நிபந்தனை. அடுத்தது நாலாவது பாருங்கள், உதுவின் போது கழுவப்படக்கூடிய ஃபர்லான இடங்களை மறைத்தல். சரிதானே? அந்த அணிகிற ஹுஃப் வந்து அந்த உதுவுடைய அந்த கரண்டை கால் பகுதியில் மறைச்சி இருக்கணும். இரண்டு கால் உரைகளும் ஹலால் ஆகுமானதாக இருத்தல். அது பொதுவாக மார்க்க விஷயங்கள் நாங்கள் என்னது ஆகுமானதாக இருக்க வேண்டும் என்ற ஒரு மேலதிகமான நிபந்தனையும் எங்களுக்கு தந்திக்கிறாங்க. சரி, மசு செய்யும் முறை. இப்போ நாங்கள் காலுறை அணிஞ்சிட்டோம். காலுறை அணிஞ்சா எப்படி மசு செய்கிறதுண்டா, இரு கைகளையும் தண்ணீரில் நனைத்து காலின் மேற்பகுதியை கை விரல்களால் தடவுதல், வலது காலை வலது கையாலும் இடது காலை இடது கையாலும். இது உங்களுக்கு அழகாக சொல்லி தந்திக்கிறாங்க. நீங்கள் இது கால் என்று வச்சுக்கோங்களேன், ரெண்டு கால் ஹுஃப் அணிஞ்சிக்கிறீங்க, அப்படி என்ன செய்வீங்க? இப்போ நீங்கள் என்ன செய்யணும்டால் உங்களோட வலது கையால் வலது காலை, வலது கையால் வலது காலை என்ன செய்யணும்? இப்படி மேலே தடாவணும். இடது கையால் இடது காலை மேலே தடாவணும், கீழே இல்லை. அலி ரதியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, சரியாக பார்த்தா எங்களோட அறிவை வச்சு பார்த்தா காலுரைக்கு கீழே தான் மசு செய்யணும், அங்கே கீழே தானே ஊற்றிக்குது. ஆனால் அல்லாஹ் தாலா இஸ்லாம் எங்களுக்கு மேலே மசு செய்யுங்கன்னு சொல்லுது. அப்போ இதில் நாங்கள் என்ன விளங்கணும்னு கேட்டால், எங்களோட அறிவை வச்சு மார்க்கத்தை சட்டங்களை நாங்கள் நடைமுறைப்படுத்த போகல, நாங்கள் தீர்ப்பு சொல்ல போகல. குர்ஆன் சுன்னா சொல்கிறதான் தீர்ப்பு, வஹி தான் தீர்ப்பு. வஹி வந்து எதை சொல்லுதோ அதை நாங்கள் செய்யணும், எங்களோட அறிவு அங்கே யூஸ் பண்ணக்கூடாதுன்றதுக்கு இந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கூற்று ஒரு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக இருப்பதை பார்க்கும். ஏண்டா ஹதீஸுகளில் மனிதனுடைய சிந்தனைகளை நுழைத்து என்ன செய்யக்கூடாது, மறுக்க கூடாது என்ற பகுதிக்கு இது பெரிய ஒரு ஆதாரமாக எடுத்துக்காட்டாக இருப்பதை பார்க்கிறோம். சரி, அப்போ எப்போ இந்த மசுகு வந்து எப்போ கேன்சல் ஆகும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இவர் அந்த ஹுஃபை கலட்டினால், ஹுஃபை அவர் கலட்டிட்டார், அதே மாதிரி டைம் முடிஞ்சிருச்சு, அதே மாதிரி அவருக்கு ஜனாபத் குளிப்பு கடமையாகவைகள் ஏற்பட்டுட்டா அவர் என்ன செய்வார், அதை கலட்டிட்டு குளிப்பு அந்த கடமையான குளிப்பு குளித்ததுக்கு பின்னால் அவர் திருப்பி அணியலாம். ஆனால் அப்போ அவர் என்ன செஞ்சது, அது முறிஞ்சிரும், அவருடைய அந்த ஹுஃபு சட்டம் முடிஞ்சிரும். எனவே இது வந்து எங்களுக்கு இஸ்லாம் எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு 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 சட்டம். எனவே இதை என்ன செய்யலாம், பயன்படுத்தலாம். பாடசாலை போகிற பிள்ளைகள் என்ன செய்யலாம், காலையிலே அவங்க உது செஞ்சுட்டு தூய்மையான முறையில் சொக்ஸ் அணிஞ்சு கொள்வாங்களா இருந்தால் அவங்க என்ன செய்யலாம், அதே சொக்ஸில் என்ன செய்யலாம், ஸ்கூலுக்கு போகிற நேரம் தொழுவலாம். நிறைய பிள்ளைகள் சொக்ஸ் கலட்டணும் கரைச்சல்ன்றதுக்காக வேண்டி துஹர் தொழுகையை தொழுவாமல் வீட்டுக்கு வந்து தொழுவுதுகள். அப்படி அப்போ கிளாஸ் உள்ள பிள்ளைகள் மாலையில் 5-6 மணிக்கு தான் வீட்டுக்கு வருதுகள். அசரும் இல்லை லுகரும் இல்லை, கேட்டால் உது செய்யணும் கலட்டணும் பிடிக்கணும்ன்றதுகள் இல்லை. காலுரைக்கு மேலே உங்களுக்கு மசூ செய்ய இஸ்லாம் மிக இலகுவானது, சலுகை தந்திக்குது. குளிரான காலங்களில் வந்து என்ன செய்யலாம், கால் கழுவுறதுக்கு குளிர் தண்ணி பயன்படுத்த இயலாத நேரத்தில் என்ன செய்யலாம், எங்களுக்கு காலுறை மீது மசூ செய்யலாம். இப்படி இஸ்லாம் எங்களுக்கு சலுகைகள் தந்திருக்கிறது. இந்த சலுகைகளை நாங்கள் பயன்படுத்தி அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அதனுடைய தூய்மையான வடிவத்திலே பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون؟